கிருஷ்ணா, நாம் பார்க்கும் கோணம் மாறுவது வாழ்வின் தளங்களை பொறுத்ததா? ஆம். நம் வாழ்க்கையும் நம்மை சுற்றியுள்ள மனிதர்களும் நிகழ்வுகளும் பல தளங்களில் இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. ஒரு கோணத்தில் பார்த்தால் பிரச்சனை போல் தெரியும் ஒன்று இன்னொரு தளத்தில் இருந்து பார்த்தால் பிரச்சனையாக இருக்காது. உடல் சார்ந்த தளத்தில் அங்கே ஒரு பெண் போய்க் கொண்டிருக்கிறாள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த பெண் இதயம், நுரையீரல், உயிரணு இவற்றின் தொகுதி என்றாகிறது. அந்த பெண் என் தாய் என்ற உடனே அந்த பெண்ணைப் பற்றிய பல விஷயங்கள் நம் மனதில் மாறுகிறது. அதுவே மனைவி, மகள், காதலி என்று பல உணர்வு தளங்களில் மாறலாம். நம் உணர்ச்சிகளும் நாம் அந்த பெண்ணோடு நடந்து கொள்ளும் விதமும் அதை பொறுத்து மாறும். ஒரு மருத்துவர் பார்வையில் அந்த பெண்ணுக்கும் மற்ற எந்த பெண்ணுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. எல்லோரும் நரம்பு, சதை, எலும்பு இவற்றின் தொகுதிதான் என்று பார்ப்பார். அதே மருத்துவர் அறுவை சிகிச்சைக்காக இருக்கும் அந்த உடல் தனது தாய் என்று நினைத்தால் அவர் உணர்ச்சிகளால் உந்தப்பட்டு தடுமாற்றத்திற்கு ஆளாகக்கூடும். அதனால் தான் செய்ய வேண்டிய கடமையை அவரால் சரிவர செய்ய முடியாமல் போகலாம். இந்த மூன்று தளங்களையும் நாம் எவ்வாறு எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறதோ அதுபோன்று நம் உடலையும் உணர்வையும் தாண்டி இன்னொரு தளம் இருக்கிறது. அதுதான் ஆன்மீகத் தளம். உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இன்னும் உள்ள அத்தனை உயிர்களுக்கும் உள்ளே இருந்து இயக்குவது ஒரே சக்திதான் என்று கூறும் தளம். இவை எல்லா மனிதர்களை ஏதோ ஒரு வகையில் பிரித்து ஒன்றுக்கு ஒன்று எப்படி வேறுபட்டது என்று நமக்கு காண்பிக்கின்றன. இதன் உள்ளே போக போக வேறுபாடு குறைந்து கொண்டே போகிறது. பொருள்களைப் பற்றி ஆராயப் புகுந்த அறிவியல் உலகில் உள்ள அத்தனை பொருள்களுக்கும் அடிப்படை ஏதோ ஒன்று இருக்க வேண்டுமென்று அனுமானித்து அதை தேடிக்கொண்டு இருக்கிறது. அடிப்படை உயிர் துகள்களால் ஆனது என்று சொல்கிறது. அத்தனை இசைக்கும் சப்தஸ்வரங்களே அடிப்படை காரணம். இப்படி எதை எடுத்துக்கொண்டாலும் அடிநாதமாய் ஏதோ ஒன்று இருக்கிறது. இத்தனை ஜீவராசிகளுக்கும் அடிப்படை ஆத்மா என்றாகிறது. ஆத்மாவே எல்லாவற்றிலும் நிறைந்து இருக்கிறது. நீயும் நானும் இங்குள்ள மற்ற எல்லோரும் இதுவரை இல்லாமல் இருந்து இப்போது திடீரென்று முளைத்துவிடவில்லை. இனிமேலும் அவர்கள் ஒன்றுமில்லாமல் காணாமல் போகப் போவதும் இல்லை. எப்படி இந்த உடல் பிள்ளை பிராயம், இளமை, முதுமை என்று மாறிக்கொண்டே இருக்கிறதோ அதுபோல ஆத்மாவும் ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலுக்கு மாறிக்கொண்டே இருக்கும். வீரன் இதையெல்லாம் நினைத்து கலங்க மாட்டான். குளிரும் வெப்பமும் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். நீ இவற்றை பொறுத்துக் கொள்ள வேண்டும். இன்பமும் துன்பமும் வேறல்ல, அவை ஒன்றுதான் என்று நினைப்பவனே தீரன். அவன் சாகா வரம் பெற்றவன். தொடர்ந்து அறிந்து கொள்வோம்.